கீழே இருக்கு செல்லு மேல இருந்தா எப்படி தெரியும்?
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசு, திமுக அரசு, உடனடியாக பதவி. அடுத்தபடியாக நன்றி உரையாற்ற தமிழ்நாடு சத்திரிய நாடார் இயக்கத்தினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் கணேஷ்குமார் அவர்களை அழைக்கிறோம்.
சமுதாய தலைவர்கள் அனைவருக்கும் பெருந்தலைவர் காமராஜர் புகழுக்கு இழுக்கு விளைவித்த திருச்சி சிவாவை எதிர்த்து உண்ணாவிரத போராட்டம் வெற்றி கண்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.